வீரர் அர்ஜுனன்: பக்தியும் போராட்டமும். கந்தர்வர்களைப் போன்ற அழகும் சிங்கத்திற்கு சமமான வீரத்துடனும் பிறந்த பாண்டவர்கள் குந்தியின் அருளால் தேவர்களின் அருளினால் பெற்ற மகன்களாக உயர்ந்தனர். இவர்களில் அர்ஜுனன் இந்திரனின் மகனாக வில் வித்தையில் அசைக்க முடியாத வீரராக விளங்கினார். அழகிய திரௌபதிக்கு மணமுடிக்க பல அரசர்கள் வந்தபோதும் இறுதியில் அர்ஜுனன் தனது அம்பால் இலக்கை பூர்த்தி செய்தார். பாண்டவர்கள் காந்தர்வர் நகரத்தை உருவாக்க அர்ஜுனன் பல்வேறு தேசங்களுக்கு பயணம் செய்தார். கடுமையான தவங்கள் செய்தார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் நெருங்கிய நண்பனாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார். அர்ஜுனன் வாழ்க்கையின் பெரும் வெற்றிகளும் தோல்விகளும் அவனுக்கு பாஞ்சாலி, கிருஷ்ணன் போன்றவர்களின் துணையாக அமைந்தன. பரத போரில் கிருஷ்ணன் பகவத்கீதை உபதேசம் செய்து அர்ஜுனனின் குழப்பத்தை அகற்றினார். பாண்டவர்கள் ஒளிமலை அடிவாரத்தில் துறவியாகி செல்லும் போது அர்ஜுனன் வீணமான போராட்டங்களை நினைத்து வாடினார். இதனால் அர்ஜுனனின் வாழ்க்கை போராட்டமும் பக்தியும் சீரழிவும் ஒரே நேரத்தில் உள்ள ஒரு வீரனின் சரித்திரமாக அமைந்தது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.